இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Nerkonda Paarvai ஃபஸ்ட்டு படம், அதாவது FDFS சொல்லுவாங்க இல்லையா, 1 மணிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம கங்கா தேட்டரில். ஸோ பயங்கர செலிப்ரேஷன்லாம் நடந்து முடிஞ்சாச்சு. ஸோ படம் பார்த்துட்டு மக்கள்லாம் வெளியே வர போகிறாங்க. மக்கள்லாம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க, படம் வந்து எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்னு மக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
படம் சூப்பர்.
பெண்களுக்கான ஒரு நல்ல ஒரு இது சார் இந்த படம். பெண்கள் தான் sir.
Super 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 sir.
Story line தாங்க. I think it's remake film தான். பட் ஸ்டோரி லைன் வந்து நல்லா இருக்கு. நான் ஹிந்தியில் பார்க்கல, தமிழில் தான் பார்த்தேன். நல்லா தான் இருக்கு படம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு படம் தேவைங்க. Because ஒரு பெரிய ஸ்டார் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணும்போது I think ஒரு நல்ல ஒரு எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, புரியும் சில விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டர்ஸ் வந்து இவருக்கெல்லாம் பெரிய ஸ்டார்டம் இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாடுக்கு தேவையுள்ள ஒரு படம், எல்லாருக்கும் புரியணும் சில விஷயங்கள், அவ்வளோதான். அவர் ஆக்டிங்லாம் நான் தாங்க சொல்கிறது. அவர் ஃபேனாக அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஃபைட் சீனாக நல்லா இருக்குது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பராக இருக்குது, கோச்சிங் சூப்பராக இருக்குங்க. அவர் பாண்டே சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
படம் செம்மையா இருக்கு. வினோத் டைலாக் தான்
சூப்பர். தலை செம. ajith சார் தான் பின்னிட்டாரு, கலப்பிட்டாரு.
சூப்பரா இருக்கு. சூப்பர்
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு படம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்.
சூப்பராக இருந்தது. பொண்ணுங்க பார்க்க வேண்டிய படம்.
படம் வேற லெவல் தான். உண்மையிலே பொண்ணுங்களுக்கு இந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு தலை ஒவ்வொரு பாயிண்ட் 5 பாயிண்ட் சொல்லி அதை கேட்டாவே இந்த தமிழ்நாட்டில் எந்த தப்பு நடக்காதுண்ணா.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பர் படம்.
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தேவையான மூவி.
சமண்ணா
நல்லா இருக்கு.
தாறு மாதிரி தலை.
செகண்ட் ஹாஃப் படம் சூப்பர்.
செம மாஸ்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவி. நல்லா நல்லா இருக்கு. விட்டு தலை படம்
சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
தேட்டர் சீன் சூப்பர்ண்ணா.
தலை படம் செம்ம. தமிழ் சினிமாவுக்கு தேவையான படம். எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கணும். பொண்ணுங்க முக்கால்வாசி பார்க்கணும் எல்லாருமே. நல்ல படம்.
சூப்பர்
சூப்பர்
சூப்பராக இருக்குங்க
படம். தாறுமாறு.
Nice nice
super.
மாசம்
Thala super super super.
Thala படம்
super super super.
Very class movie Thala.
நல்லா இருந்துச்சு பிரதர். நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்தது.
செமையா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு sir.
Super super super. Thala
Female sentimental good.
பெண்களுக்காக எடுத்த படம் நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
பாசிட்டிவான விஷயம்னா பெண்களுக்கு நல்ல மெசேஜ், எல்லாமே சூப்பராக இருக்குது படம். எல்லாம் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் எல்லாமே.
அந்த கோட் சீன்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்தில்?
என்ன சார்?
கோட் சீன்ஸ்லாம் எப்படி?
கோட் சீன்லாம் பக்காவாக கிளாப்ஸ், ஒரு ஒரு கிளாப்ஸை தட்டினே இருக்கும் எல்லாமே.
இது ரசிகர்களுக்கான படம் கிடையாது, லேடிஸ்க்கான அந்த இதுதான் ஃபுல்லாக ரிசல்ட் சொல்லியிருக்காரு. இது ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டாக ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை. ரசிகர்களுக்கான படம் கிடையாது இது.
தான் பயங்கரமாக இருக்குது. இன்ட்ரோலுக்கு மேலே ஃபுல்லாக டைலாக் டெலிவரி தான். ஆனால் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸோட வந்து டெஃபினட்டாக பார்க்கலாம். பொண்ணுங்க பார்க்க வேண்டிய படம். நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஃபைனலாக சூப்பர் மெசேஜ். மாஸ் சீன்ஸும் இருக்குது. அதாவது இன்ட்ரோல் பேக்ஸ் நல்லா செம மாஸ் ஃபைட்டோட ஒன்று பண்ணியிருக்காரு. ajith பொறுமையாக பண்ணாலும் கதையோட தரமாக பண்ணிக்கிறாங்க இந்த படம். விஸ்வாசத்தோட இது வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை, நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
ப்ரோ, என்கேஜ்ன்றது வந்து நான் ஆஸ் அ தலை ஃபேன் வந்து நாங்கள் எல்லாருமே தலை என்ன சொல்கிறோ அதை பின்பற்றி தான் இருக்கோம். சொல்கிற ஒவ்வொரு டைலாகும் அதை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு ஆணி அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவ்வளோதான், சிம்பிள். வேறு ஒன்றும் படத்தில் வந்து எப்படின்னா ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லை. தலை வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த பர்ஃபெக்டாக தெள்ள தெளிவாக ஆடியன்ஸு அவரோட ரசிகர்களுக்கும் அவர் ரசிகர் இல்லாமல் ஜென்ரல் பொதுவான ஆடியன்ஸ்க்கும் தெளிவாக சொல்லியிருக்கார். அவ்வளோ.
சூப்பர் சூப்பர்,
நல்லா இருக்கு. சூப்பராக
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பராக நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, Nerkonda Paarvai படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.